அது ஆட்டுக்கு நிறைய தேன்மிட்டாய் கிடைக்குது திட்டுறாரு இனிமே வந்து ஆட்டை பற்றி நம்ம எழுதக்கூடாது இனிமேல் இந்த மூஞ்சி நம்ம மணக்கீரில் வரக்கூடாது இல்லை நீங்கள் அந்த பரதேசியோட பேரை சொல்லிட்டீங்க இப்போ அந்த பேரை எப்படி எடுக்கிறது யோசிச்சுட்டு இருக்கேன் பீ பீப்போடு இருக்கார் அவன் பேருக்கு பூரா பீப்பை போடு தமிழகத்தில் இருக்கிற மொத்த பத்திரிகையாளர்களையும் தரக்குறைவாக இருக்காரு அவன் கிழிச்சிட்டு அழகிற மாதிரி நம்மளையும் அலைய சொல்லுவான் அப்போ நாங்கள் நக்கீரனில் நான் கேட்குதுண்ணே வலைபீச்சுன்னு ஒரு பகுதி போடுறோம் அதில் என் தம்பி செந்தில் வந்திருக்காரு வலைவீச்சுக்கு ஒரு விஷயம் நிறைய அது ஒரு பத்து ஐட்டம் போடுவோம் அதில் ஒன்று ஜெய் ஸ்ரீராம் என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள் நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு செய்தி அதில் ஒருத்தர் போட்டிருக்காரு மோடி ஆட்சி இதோட ஒழியணும் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி நான் அரசியல் பேசல பல்லார் முடிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும் ஐயன் திருவள்ளுவர் ஒரு குரலை சொல்லியிருப்பார் இது வந்து ஆட்டுக்கு புதுசில் அரவிந்து ஆக்சன் சொன்ன மாதிரி எங்கள் ஊர்லேயும் தேன் மிட்டாயை கொடுத்து ஒரு பைத்தியக்காரன எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க அது நச்சுன்னு சொன்னார் அதை நான் வழிமொழியதேன் எங்கள் ஊர்லேயும் இதே தான் தேன் மிட்டாயை கொடுத்து எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க அவனுக்கு தேன் மிட்டாய் நிறைய கிடைக்கும் அது ஆட்டுக்கு நிறைய தேன் மிட்டாய் கிடைக்குது திட்டுறாரு இப்போது ஆசிப் சொன்ன மாதிரி முதல்ல இதை இதைத்தான் விரும்புகிறாங்க இது இது வந்து இப்படி நாம் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து அதுவும் முக்கியமாக எங்களுக்கெல்லாம் சீனியர் என்றாம் சார் அவர் முன்னிலையில் இதான் முதல் முறையாக அவர் வந்து என்ன அந்த இதை பிடிச்சிட்டு கோஷம் முன்னால் பண்ணியிருக்காராம் நல்ல வேலையாக போச்சு ஏன்னா கொஞ்சம் கூச்சமாக கூச்சமாக இருந்துச்சு அப்படின்னு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ பிடிச்சிருக்கீங்க அதான் எஸ் உங்களை பிடிக்க வச்சுட்டாங்க எல்லாரும் முன்னாடி எல்லாரும் பேசியாச்சு எங்கள் குணசேகரன் தெளிவாக பேசினாரு எங்கள் பன்னீர்ன்னு பேசினாங்க நாம் வந்து ஒன்றே ஒன்று தான் ஏன்னா அவர் வந்து அவர் வாய் அவர் வந்து நாகரீகமானவர்கிட்ட நாகரீகமாக தான் பேசணும் நாகரீகம் இல்லாதவர்கிட்ட இப்போ நம்மளும் தரக்குறவா பேசணும்னு அவர் நினைக்கிறாரு நீங்களும் அப்படித்தானே பேசுனீங்க அப்படின்னு சொல்லி ஆனால் பேசுகிறவங்க எல்லாருமே தரம் அந்த தரத்தை நான் மனசில் வச்சுட்டு எல்லோரும் பேசினாங்க திருந்த போகிறது இல்லை திருந்த மாட்டார் நான் அது நான் ஒன்றும் பெருசாக நிறைய பேச போகிறதில்லை நான் ரெண்டு மூணு போன இதழில் எங்கள் ஆசிரியர்களு ஒரு முடிவு எடுத்து இனிமேல் வந்து ஆட்டை பற்றி நம்ம எழுதக்கூடாது போன முறை நான் இந்த நான் போட்டு நாங்கள் போட்டு அட்டைப்படம் வந்து இனிமே இந்த மூஞ்சி நம்ம நக்கீரனில் வரக்கூடாது இந்த மூஞ்சை பற்றி நக்கீரனில் பேரே வரக்கூடாது இது நான் ஒரு பப்ளிஷர் நான் ஒரு எடிட்டராக நான் முடிவெடுக்கிறேன் என் தம்பிகள் எல்லோரும் ஆமனே சரியாக பண்ணணும் ஏன்னா பத்திரிக்கையில் மாத்திரம் இல்லை வெப்சைட் ஆன்லைன் இல்லாதலையும் அவரை பற்றி எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல இப்போயும் இந்த வீடியோ நம்ம ஆள்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க இதில் நீங்கள் அந்த பரதேசியோட பேரை சொல்லிட்டீங்க இப்போ அந்த பேரை எப்படி எடுக்கிற யோசிச்சுட்டு இருக்கேன் ஏன்னா பேர் தான் வரக்கூடாது முடிவு எடுத்துட்டோம் இப்போ ஒருத்தன் போடுவான் ஏய் பேர் வரக்கூடாது நீ தானே முதல்ல பேர் வருதே பேரு வருது என்னன்னு அதுக்கு வேற எங்க எடிட்டோரியல்ல எங்க டீம்ல சொல்லணும் இப்போ இது பூரா பீ போடு எததுக்கு பீ போடுன்னு இருக்கார் அவன் பேருக்கு பூரா போடு அப்படின்னு இப்போ அதுக்கப்புறம் தான் இதை போடணும்னு சொல்லியிருக்காங்க எப்போ இது இது அதுக்குள்ளே போட்டுறாதீங்க என்ன நம்ம ஆளுங்களுக்கு சொல்லியிருந்தோம்ல ஆக ஒரு முடிவு சின்ன அது அதாவது இந்த எலெக்ஷனுக்காக தான் இந்த வேலை நம்மளை எல்லாரையுமே பிரித்தாள் எனக்கு முன்னாடி பேசுகிறவங்க எல்லாருமே சொன்னாங்க பிரித்தாள் இதில் கொஞ்சம் பேர் சோரம் போனவங்க இருக்காங்க ஆக ஒரே விஷயம் சார் செய்தியை புறக்கணிஸ்டா அது வந்து முடிஞ்ச வரைக்கும் அது வந்து நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறது அதான் முடியுமான்னு பாருங்க ஏன்னா எல்லாருமே இப்போ நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் தான் நிறைய வந்திருப்பீங்க நிறுவனம் அந்த பொறுப்பாளர்கள் இருந்தால் அதை முடிவெடுக்கலாம் ஆனால் நீங்கள் அதை முடிவெடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது உங்க மூலியமா இது நடத்துற முதலாளிகளுக்கு போய் சேரணும் ஏன்னா தமிழகத்தில் இருக்கிற மொத்த பத்திரிக்கையாளரையும் தரக்குறைவாக நினச்சிட்ருக்கார் அவர் வந்து அதான் அது இப்போ இன்னைக்கு வந்து அவர் ட்விட்டா ஏதோ ஒரு போட்டுக்கார் பாருங்கள் என்னது வெங்காயத்துடைய லேயர் வெங்காயத்துடைய லேயர் நம்மளாம் ஃபஸ்ட் லேயர் இதில் வேற வெங்காயத்துக்கு ஃபஸ்ட் லேயர் செகண்ட் லேயர் இவன் எத்தனாவது லேயர்னு எனக்கு தெரியாது ஃபஸ்ட் லேயரு அதுக்கப்புறம் அடிவரடி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் ஆக அப்புறம் இன்றைக்கி அந்த அறிக்கையில் இப்போ இந்த பிரச்சனை வந்தபோது அந்த அறிக்கைக்கு அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறார் இந்த மன்னிப்பு எங்கள் குணசேரன்னு சொன்ன மாதிரி தான் அவர் சொல்லிட்டார் மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க மாட்டேன் ஆக நம்மளை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து எவ்வளவு கேவலமா மனசுல வச்சுக்க நீ என்ன வேணாலும் பேசுற நான் தான் இருப்பேன் அப்படிங்கிறவர்கிட்ட நீங்க என்ன நடந்துக்க முடியும் தேன்மிட்டாய்க்கு நீங்க வந்து நாலு நான் திட்டவன்கிட்ட போய் நீங்க என்ன பேச முடியும் அவன் கிழிச்சிட்டு அலையிற மாதிரி நம்மளையும் கிழிச்சிட்டு அலைய சொல்லுவான் ஆக இதை புறக்கணிக்கணும் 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 நன்றி